உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்குமே ரொம்ப நீளமா முடி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. கண்டிப்பா இந்த முடி வளர்க்கிறது அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த முடி வளர்க்கிற ஒரு விஷயம் பிடித்த மாதிரியான ஒரு விஷயமாக இருக்கும். முடி அப்படின்னு சொன்ன உடனே பெண்கள் பல பெண்களும் வந்து ஒரு பெண் அப்படின்னா கண்டிப்பா முடி வந்து கூந்தல் அப்படின்றது நீளமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லினா நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க இல்லையா? ஆரம்பத்துல பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி காலங்கள் எல்லாம் வந்து அரசு அதே மாதிரி செல்வந்தர்கள் வந்து தங்களுடைய பெண்கள் வந்து முடி நீளமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து சில மருந்துகளை வந்து தயாரிக்கிறதுக்காக நிபுணர்களை வந்து வைத்திருக்கிறதா வரலாறுகள் மூலமா சொல்லப்படுது. அந்த வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த இப்போ இருக்க காலகட்டத்துல சிலர் வந்து முடி பராமரிப்பு வந்து மேற்கொள்றது கிடையாது. இன்னும் பலர் பாத்தீங்க அப்படின்னா முடி வந்து நீளமா இருக்க தேவையில்லை, கட்டையா இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஷார்ட்டாலாம் கட் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்திருப்போம். சிலர் வந்து ரொம்ப முடிக்காக மெனக்கட்டுறவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. இப்ப ஏன் சம்பந்தமே இல்லாம முடி சம்பந்தமாகவும் முடி வளர்க்கிறது சம்பந்தமாகவும் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிப்பீங்க. சீனால பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிராமத்துல ஒரு குறிப்பிட்ட இன பெண்கள், அதாவது ரெட் யாங் அப்படின்ற பெண்கள் வந்திருக்கிறாங்களாம். இவங்க வந்து முடிக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கிறதா சொல்லப்படுது. இந்த ரெட் யாவ் பெண்கள் தங்களுடைய முடியை வந்து ஆறு அடி வரைக்கும் வளர்க்கிறத ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பாக்குறதா சொல்லப்படுது. இவங்களுடைய முடி வளர்ப்பு அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இப்ப இப்படி கண்டிப்பா முடி வளர்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அந்த பெண்கள் வந்து பழக்கமாக பின்பற்றி வராங்களாம். அது மாத்திரம் கிடையாது, இவங்களுடைய இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் தான் முடி வளர்க்கிறது. அதுவும் ஆறு அடி வளர்க்கிறது. இந்த முடியை வந்து அவங்க வாழ்க்கையில ஒரு முறை மட்டும்தான் வெட்டுவாங்களாம். ஒரு மனிதன் ஒரு வாழ்க்கையில, அதாவது அவங்களுடைய வாழ்நாள்ல ஒரு தடவை தான் முடி வெட்டுவாங்களாம். அதுவும் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பதினெட்டாவது வயதுல தான் அவங்க வந்து முடியை வெட்டுறதா சொல்லப்படுது. இந்த சீனால இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட கிராமத்துல இருக்கக்கூடிய ரெடியோ பெண்கள் வந்து சிவப்பு நிற ஆடைகளை தான் அணியக்கூடியவங்களா இருக்கிறாங்க. இவங்க வந்து பதினெட்டு வயதுல முடியை வெட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இந்த முடி வந்து பதினெட்டாவது வயதுல ஏன் வெட்டப்படுது அப்படின்ற ஒரு காரணமும் சொல்லப்படுது. பொதுவா பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பதினெட்டாவது பிறந்த நாள் இந்த முடியை வெட்டுறாங்களாம். அதுவும் ஏன் அப்படின்னா தாங்கள் வந்து திருமணத்துக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்றத உலகுக்கு, அதாவது அந்த கிராமத்துக்கு சொல்லக்கூடிய வகையில தான் இவங்க வந்து முடி வெட்டுறாங்களாம். அதுவும் அந்த முடியை வந்து ஒரு தடவை மட்டும்தான் வாழ்க்கையில வெட்டுறதாகவும் சொல்றாங்க. இவங்க வந்து தன்னுடைய முடியை வந்து நீண்டதாக வளர்க்கறதுக்கான பாரம்பரியம் சமூகத்துக்கு வந்து ரொம்ப நாள் ஆயுளையும் செழிப்பையும் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பெண்கள் வந்து இவ்வளவு வந்து முடியை அழகா வளர்க்கிறதா சொல்லப்படுது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இவங்க வந்து இவங்களுடைய முடிக்காக நிறைய விஷயங்களை பண்றாங்களாம். அதாவது இயற்கையாக இருக்கக்கூடிய சில பொருட்களை தான் வந்து முடிக்காக வந்து பயன்படுத்துறதா சொல்லப்படுது. அந்த வகையில இந்த ரெடியாவ் பெண்கள் சம்பந்தமான விஷயம் வந்து பேசு பொருளாக மாறி இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா பொதுவா பெண்கள் வந்து முடி வளர்க்கிறது சாதாரணமான விஷயம் தான். இருந்தாலும் ஒரு ஆறு அடி நீளத்துக்கு வந்து முடி வளர்க்கிறது, அதுவும் பாத்தீங்க அப்படின்னா பதினெட்டாவது வயதுல மட்டும்தான் முடியை வெட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. சோ இந்த வித்தியாசமான ஒரு செய்தி உங்களுக்கு கேட்கிறப்ப எப்படி இருக்கு அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க.